மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மகா சிவராத்திரி விழாவில் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை தலைவர் குருசாமி பங்கேற்பு. மதுரை மாவட்டம் பாசிங்காபுரம் அருகே தண்டலை கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ முப்புலிசுவாமி கோவிலில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளராக மதுரை நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் ஸ்டார் குருசாமி கலந்து கொண்டு அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். அவருக்கு கோவில் நிர்வாகிகள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையின் தலைவர் குருசாமி தலைமையில் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையின் வெளிப்புறத்தில் தினமும் ஆயிரம் ஏழை எளிய மக்களின் பசியாற்றும் அன்னதானம் தொடர்ந்து நடந்து வருகிறது. இந்த இமாலய சாதனைக்கு மதுரை மக்களிடம் பெரும் வரவேற்பு கிடைத்து வருகிறது. மேலும் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை தலைவர் குருசாமி தலைமையில் வைகை ஆற்றில் ஆகாயத்தாமரைகள் அகற்றியது. ஏழை மற்றும் முதியோர்களுக்கு இலவச மளிகை பொருட்கள் வழங்குவது, மழை காலங்களில் வெள்ள நிவாரணப் பொருட்கள் வழங்குதல், மதுரை செல்லூர் பகுதியில் குற்றங்களை தடுக்கும் வகையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட கேமராக்கள் பொருத்துதல் உள்ளிட்ட பல்வேறு சேவைகள் தொடர்ந்து செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.